அகைன் போடு.
சற்று முன்னர் கிடைக்கப்பெற்ற செய்தி, பென்சில்வேனியாவில் Dolnald Trump கலந்து கொண்ட பேரணியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதில் இருவர் உயிரிழந்தனர்.
I was shot with a bullet that pierced the upper part of my right ear. I knew immediately that something was wrong.
காயமடைந்த முன்னாள் ஜனாதிபதி ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையின் பாதுகாப்போடு மேடையிலிருந்து வெளியேறியிருக்கின்றார். பட்லர் கவுண்டி வழக்கறிஞர் அசோசியேட் பிரஸிடம் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் இறந்துவிட்டதாகவும் பேரணியில் பங்கேற்ற மற்றொருவர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்தார். பேரணியில் Trump உரை நிகழ்த்தி கொண்டிருந்த பொழுது திடீரென அவர் காதை பிடித்துக் கொண்டு தரையில் வீழ்ந்தார். ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையினரால் அவர் விரைவாக சூழப்பட்ட நிலையில் ஒரு நிமிடம் அவர் கீழே நின்றதையும் காணொளிகள் காண்பித்தன. பின்னர் அவர் சம்பவ இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வெளியே அழைத்துச் சென்ற பொழுது அவரது காதில் இருந்து ரத்தம் வருவதை காணொளி பதிவில் ஊடகங்கள் காண்பித்தன. அவருக்கு ஏற்பட்ட சிறிய காயத்திற்கு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தான் நலமாக உள்ளதாகவும் காயமடைந்த முன்னாள் ஜனாதிபதி Dolnald Trump மக்கள் மத்தியில் கூறியுள்ளார். இது நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் Dolnald Trump அவர்களுக்கு மேலும் மக்கள் மத்தியில் அனுதாப மக்கள் ஆதரவு அலையை ஏற்படுத்தும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறியிருக்கின்றனர்.